வெறும் 30 நிமிடத்தில் இந்தியா பங்களாதேஷ் T20 பயிற்சி ஆட்டத்தில் ஒரு 2 உலக சாதனையை நிகழ்த்தியிருக்காங்க நட்டு அண்ட் டூபே என்று தான் சொல்லணும். சிவம் அதாவது சொல்லப்போனால் பங்களாதேஷை வந்துட்டு எரிச்சிட்டாரு. அண்ட் நட்டு செம்மையா இளையராஜா மாதிரி மெட்டு போட்டாருங்க. அவர் சாங்கு கூட கேட்கலாம், பட் அனிருத் மாதிரி கஜாமுஜா நெட்டு போட்டு காதை கிழிச்சிட்டார் என்றே சொல்லலாம். செம்ம போலிங்க. அதாவது நட்டு வந்துட்டு வேற லெவலில் மெருகேறி இருக்காரு. சும்மா 150 கிலோமீட்டர் வேகத்தில் சலிக்காம வந்துட்டு பந்து வீசுறாருங்க. செம்ம வேகத்தில் வந்துட்டு பந்து வீச லேண்ட் பண்ணியிருக்காரு என்பது குறிப்பிடத்தக்கது. டெஃபினட்டாக வந்துட்டு அவர் போடுற எபிலிட்டிக்கு, அதாவது ஆக்கர் போடுறாருங்க, 130 கிலோமீட்டர் வேகத்தில் போடும்போது பேட்ஸ்மேன்களால் எளிதாக அட்டாக் பண்ண முடியும். அதுவே மிகப்பெரிய கடினம் பண்ணுவாங்க ஐபிஎல்ல. பட் கொஞ்சம் ஸ்பீடை ஏற்றிட்டாருங்க. பிசிஐ தான் அவர்கிட்ட சொன்னாங்க, நீங்கள் ஸ்பீடை ஏற்றுங்க, டெஃபினட்டாக இந்திய டீமில் வந்துட்டு தொடர முடியும்னு. அதை செம்மையாக புரிஞ்சு தெரிஞ்சு ஸ்பீடையும் ஏற்றிட்டாரு. அண்ட் பங்களாதேஷ் பேட்ஸ்மேன்களையும் ஆக்கரால் ஏற்றிட்டாருங்க. குத்தி சொருகிட்டார் என்று சொல்லலாம். அவர் போட்ட பந்தெல்லாம் குச்சியில் பட்டுச்சுன்னா உடையுது, இல்லாட்டினா ஒரு 3 பெல்ட்டி அடிச்சு பறக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி பறக்குதுங்க. காரணம் என்னன்னா ஸ்பீடு 140, 141, 145, 150 கிலோமீட்டர் வேகத்தில் பவுலிங் போடுறாரு என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே, இந்தியா முதல் பேட் பண்ணாங்க. ஏன்னா இந்தியாவோட நெக்ஸ்ட் சீரிஸ் வந்துட்டு பங்களாதேசத்தோடு தான். இந்த பயிற்சி ஆட்டம் ஏன் நடக்குதுன்னா இந்திய டீம்ல இளம் பிளேயர்கள் இருக்காங்க அண்ட் பங்களாதேஷும் வளர்ந்து வராங்க. ஓகேவா, 2026 T20 world cup நடைபெற உள்ளது. இதற்கு முன்னோட்டமாக தான் இந்த பயிற்சி ஆட்டம் நடந்து வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. ஓகே, இந்தியா முதல் பேட் பண்ணாங்க. 30 நிமிடத்தில் ஒரே நிகழ்வுல 2 உலக சாதனை 2 வீரர்கள் பண்ணியிருக்காங்க. டூபே அதாவது இந்தியா முதல் பேட் பண்ணாங்க. ஆரம்பத்தில் சட்டார் பட்டார்னு 2 விக்கெட் போக இந்திய பேட்ஸ்மேன்கள் வந்துட்டு ஜர்க்காக ஜகாவாங்க. அதுக்கப்புறம் வந்தார் பாருங்க shivam dube, 18 பந்துல வந்துட்டு சதம் அடிச்சு ஒரு மிகப்பெரிய ஹிஸ்டரி பண்ணியிருக்காருங்க. 16 பந்து வந்துட்டு சிக்ஸர் வீசியிருக்காரு என்பது குறிப்பிடத்தக்கது. ஒரு பந்துமே வேஸ்ட் பண்ணாம வந்த முதல் பந்துல இருந்தே மொத்து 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 மொத்துன்னு மொத்திட்டாரு. அண்டு கதம் கதம் பண்ணிட்டாரு, கதற விட்டார் என்று சொல்லாங்க. வெறும் 18 பந்துல சதம் அடிச்சு ஒரு மிகப்பெரிய ஹிஸ்டரி பண்ணியிருக்காரு. ஒரு வீடியோ கேம் பார்த்த ஃபீலிங் தான் இருந்தது. அந்த அளவுக்கு பிரிச்சு விட்டுருக்காப்ல என்றே சொல்லலாம். இது அவரோட cricket கெரியர்ல ஒரு என்னங்க சொல்றது, மறக்க முடியாத நிகழ்வு என்று இந்த மேட்ச் முடிஞ்ச பிறகு அவரே சொல்லியிருக்காரு. எதுக்காக இந்த அளவுக்கு உசுரை கொடுத்து பிளே பண்றாங்கன்னா, இந்திய டீம் T20 ஃபார்மேட்ல மிகப்பெரிய நெருக்கடி, ஏகப்பட்ட பிளேயர்கள் இருக்காங்க போட்டிக்கு. அதனால தாங்க இப்படி ஒரு இன்னிங்ஸை வந்துட்டு டூபே வெளிப்படுத்தியிருக்காரு. ஸ்ரீலங்கா தொடரில் கொஞ்சம் சொதப்பினாரு, பட் பங்களாதேஷ் தொடரில் கொன்னு எடுத்திருக்காரு என்றே சொல்லலாம். 30 நிமிஷத்துல ஆட்டம் தொடங்கி ஒரு 30 நிமிஷத்துல வந்துட்டு இவர் சதம் கன்வெர்ட் பண்ணி ஒரு மிகப்பெரிய ஹிஸ்டரி பண்ணியிருக்காருங்க. இந்திய டீம் ஸ்கோர் வந்துட்டு 20 ஓவர்ல 233 ரன் செட் பண்ணியிருந்தாங்க. ஓகேவா, பின்னர் சேஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க பங்களாதேஷ். அடுத்த 30 நிமிடத்தில் அதாவது நடராஜன் வந்துட்டு ஆல் அவுட் பண்ணிட்டார் என்று சொல்லாங்க. 4 ஓவர் வீசி 23 ரன் கொடுத்து 8 விக்கெட் எடுத்து ஒரு மிகப்பெரிய ஹிஸ்டரி பண்ணியிருக்காரு. T20 cricket வரலாற்றில் ஒரு மேட்ச்ல 8 விக்கெட் எடுத்த முதல் பிளேயரும் இவர் தாங்க.
23 ரன் கொடுத்து 8 விக்கெட் எடுத்து இருவரும், அதாவது இந்த மேட்ச் முடிஞ்சது 30 நிமிடத்துல தான் பங்களாதேஷ் சேஸ் பண்ணும்போது, அதே மாதிரி இந்தியா முதல் பேட் பண்ணும்போது 30 நிமிஷத்துல shivam dube 18 பந்தில் சதம் அடிச்சு ஒரு மிகப்பெரிய ஹிஸ்டரி பண்ணியிருக்காங்க. இப்படி இந்த ஒரே மேட்ச்ல ஒரே டயத்துல வந்துட்டு 2 உலக சாதனையை தெறிக்க விட்டுருக்காங்க டூபே அண்ட் நட்டு. டெஃபினட்டா வந்துட்டு அதாவது 2026 வேர்ல்டு கப் வரை இந்திய டீம் பிளேயிங் கிரவுண்டில் இவங்க 2 பேருமே சர்வே ஆக இந்த ஒரு மேட்ச் வந்துட்டு மிகப்பெரிய லெவலில் ஹோப் கொடுத்துருக்கென்றே சொல்லலாங்க.